ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாரும் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்த அந்த post office GDS result வந்துருச்சு. ரிசல்ட்டு சொல்கிறதா இல்லை சிரிக்கிறதான்ற மாதிரி இருக்குது. சம்திங் எல்லா பிளேஸ்லேயுமே மோஸ்ட்லி 98.6 அப்படின்னா 490க்கு மேலே அதிகமாக எடுத்தவங்களுக்கு தான் மோஸ்ட்லி ஜாப்ஸ் கிடச்சிருக்கு. போஸ்ட் ஆஃபீஸ் ஜாப்ஸா இல்லை சமச்சீர் கல்வி ஜாபா அப்படின்ற மாதிரி எல்லாமே அந்த சமச்சீரில் போர்ஷனில் படித்தவங்களுக்கு தான் ஜாப்ஸ் கிடச்ச மாதிரி தான் இருக்குது. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் டெய்லி போடுற வீடியோஸ், எக்ஸாம்ஸ் ஓரியென்ட்டாக போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நான் அந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ஓரியென்ட்டாக நோட்டிஃபிகேஷன்ஸ் எப்படி அப்ளை பண்ணுறது, அப்புறம் டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சிக்குரிய போர்ஷன்ஸு சிலபஸ்லாம் கவர் பண்ணி வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு நீங்கள் எக்ஸாம்ஸ் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணுறேன், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் படிக்கிறாங்கன்னா மறக்காமல் சேனல் லிங்கை ஷேர் பண்ணிவிடுங்க. இப்போ ரிசல்ட்டை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். நார்மலாக ஒரு க்ரோம் இல்லை ஏதாச்சும் ஒரு சர்ச் இன்ஜினை ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து ஏபி போஸ்ட் அப்படின்னு நான் டைப் பண்ணாலே போதும். அதில் ஏபி போஸ்ட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா, அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுறப்ப ஒரு ஜிடிஎஸ்னு ஒரு ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகணும். ஃபஸ்ட் லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணோடனையும் வரும். அப்படியே லெஃப்ட் சைட் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து ரிசல்ட் ரிலீஸில் வந்து தமிழ்நாடு இருக்கும். தமிழ்நாடு சர்க்கிள் 3 3162 போஸ்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணோடனே ஒரு பிடிஎஃபாக ஓப்பன் ஆகும். அதை டவுன்லோட் கேட்கும், டவுன்லோட் கொடுத்துருங்க. ஓப்பன் கொடுத்தா கெனாட் ஓப்பன் ஃபைல்னு இருக்கும். ஃபைல் மேனேஜரில் உள்ளே போயிட்டு ஓப்பன் பண்ணால் ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட்டுக்குரிய பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆயிரும். நார்மலாக வந்து ரிசல்ட் பாஸ் ஆனவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபோனில் வந்து நார்மல் மெசேஜாகவும் ஒரு மெயிலாகவும் வந்திருக்கும். அவங்க செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை ஃபோன் எதுவும் கரெக்டாக ரீசார்ஜ் பண்ணி எதுவும் விடாமல் இருந்தால் இந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி நீங்கள் எந்த ப்ரிஃபரன்ஸில் செலக்ட் பண்ணீங்களோ அந்த ப்ரிஃபரன்ஸில் பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே 98.6 தான். 492 3 அந்த கேட்டகரியில் எடுத்தவங்களுக்கு தான் கிடச்சிருக்கு. மோஸ்ட்லி இடபிள்யூஎஸில் கூட இந்த தடவை நிறையா தான் கிடச்சிருக்கு, நிறையா மார்க்கில் தான் கிடச்சிருக்கு. நான் 97 98 அப்படின்ற கேட்டகரியில் தான் கிடச்சிருக்கு. I think ஒரு 460 470 கீழே இருக்கவங்களாம் யாருமே பார்க்கவே வேணாம். ஏன்னா எல்லாத்துலேயும் ரொம்ப கம்மியே இல்லை. ஸோ நீங்கள் மனதைரியம் இருக்கவங்க கரெக்டாக பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி உங்களுக்குரிய அந்த ப்ரிஃபரன்ஸ் 20 ப்ரிஃபரன்ஸில் எந்தெந்த பிளேஸில் இருக்குது, அதை செலக்ட் ஆகிருக்கீங்களா இல்லையான்னு பார்த்துக்குங்க. மோஸ்ட்லி எல்லாத்துலேயுமே 98 490க்கு மேலே தான் எல்லாமே கொடுத்துருக்கு. ஸோ சம்திங் ரொம்ப அந்த 480 சில்லறையில் எனக்கு கிடைக்கல, 480 75 அந்த கேட்டகரியில் இருக்கவங்களாம் கிடைக்கல அப்படின்றவங்க மனம் தளர வேணாம். சம்திங் இது வந்து ஃபஸ்ட் லிஸ்ட் தான். இதில் வந்து செலக்ட் ஆனவங்க வந்து நிறைய பேர் வந்து போஸ்டிங்ஸ் போகாமல் இருக்கலாம். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படி இப்படின்ட்டு ஷார்ட் லிஸ்ட் நிறையா பேர் பண்ணிடுவாங்க. இந்த ஓபி சர்டிஃபிகேட்டில் அப்படி இப்படின்ட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ வந்து அந்த அதுக்கு அடுத்த கேட்டகரியில் 98லேருந்து 97, 96, 95ல் இருக்க பர்சன்டேஜில் இருக்கவங்களாம் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஷார்ட் லிஸ்ட்டில் வந்து செகண்ட் லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் இந்த ஃபஸ்ட் லிஸ்ட்டில் போகிறவங்களாம் போகாதவங்க செகண்ட் லிஸ்ட்டில் போவாங்க. அவங்களுக்கு திரும்ப ஒரு ரிசல்ட் ரிலீஸ் பண்ணும். அதில் எதுவும் உங்களுக்கு எதுவும் சான்சஸ் இருக்கான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், ஒரு வழியாக ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் கண்டினியூஸாக வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கேன் எக்ஸாம்ஸ் ஓரியண்ட்டாக. அடுத்தடுத்து என்னென்ன போஸ்ட் ஆஃபீஸில் இல்லை வேறு என்ன ஜாப்ஸ் வருதோ எல்லாத்தையுமே நான் போட்டுகிட்டே இருக்கேன். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமைக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.